நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக மறைபொருள் உண்மைகள் என்ற தொகுப்பினூடாக மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது மந்திரங்கள். இன்றைய அறிவியல் உலகத்தில் உண்டான எல்லா பொருள்களும் ஒரு சத்தத்தை வைத்துண்டானதாக சொல்கிறது. ஒரு சத்தத்தில் இருந்துதான் இந்த உலகம் எல்லா பொருள்களும் உண்டாயிருக்கிறது என்று சொல்கிறது. அந்த எல்லா பொருள்களும் உண்டாவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்தம் வேண்டும். அந்த சப்தத்திலிருந்து சிறிது சிறிதாக ச பல பொருட்களின் தன்மைக்கேற்ப சப்தங்கள் உருவாகும். அந்த பொருள்களின் சப்தங்கள் தான் பீஜ மந்திரங்கள். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு சப்தம் உண்டு. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு சப்தத்தின் அளவீடுகள் உண்டு. அதன்படிதான் அவனுடைய வாழ்க்கையாகட்டும், அவனுடைய நடவடிக்கையாகட்டும், அவனுடைய செயல்பாடு ஆகட்டும் எல்லாமே நிர்மாணிக்கப்படுகின்றன. இதை வேதங்கள் மூலம் இறைவன் வெளிப்படுத்தி இருக்கிறான். இந்து மதத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்து மதத்துல மந்திரங்கள் மிக முக்கியமானது. மந்திரம்னா என்னன்னா, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு அதிர்வலைகள் உண்டு. இன்றைய அறிவியல் சொல்லக்கூடிய உண்மை அதுதான். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு அதிர்வுகள் உண்டு, அதிர்வலைகள் உண்டு. அந்த அதிர்வலைகளின் கணக்கீடு தான் மந்திரம். அந்த அதிர்வலைகளை நீங்கள் கணக்கிட்டு சரியாக உச்சரித்தால் அதனுடைய விளைவுகளை நீங்கள் மாற்ற முடியும். அதை அறிந்தவர்கள்தான் ஞானிகள். அந்த பீஜ மந்திரத்தின் அளவீடுகளை பல பிரச்சனைகளாக இருந்தால் அதை மாற்றி சில பல மாறுதல்களை கொடுக்கக்கூடியவர்கள்தான் முனிவர்களும் ஞானிகளும். அந்த பீஜ மந்திரம் என்றது எல்லா உயிர்களுக்கும் ஒன்று ஒன்று இருக்கும். அதை இந்து மதம் சொல்லுகிறது. பிள்ளையாருக்கு பீஜ மந்திரம்னு சொன்னா கம்முன்னு சொல்லுவாங்க. முருகனுக்குன்னா ஓம்னு சொல்லுவாங்க. ஓமங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக வரக்கூடிய மந்திரம். இப்போ நீரின் மேல் இருப்பவர்னா நாராயணன், நாரா அண்ணா நீர், அயனன்னா படுத்திருப்பவர், நீரின் மேல் படுத்திருப்பவர் யாரு? இறைவன். அப்படி சிவன் அப்படின்னா சிவந்த நெருப்பு போன்ற அப்படின்னு அர்த்தம். அப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அளவீடுகள், ஒவ்வொரு பெயர்கள் இருக்கின்றன. இதை இந்து மதத்தின் மட்டும்தான் சொல்கிறார்கள் என்று நீங்கள் தவறாக எண்ணிவிட வேண்டாம். எல்லா மதங்களிலும் இந்த மந்திர பிரயோகம் இருக்கிறது. இஸ்லாம் மதத்தை எடுத்துக்கொண்டால் இஸ்லாம் மதத்தில் ஓதுவதென்றுதான் சொல்வார்கள். குரான் ஓதுவது, ஓதுவது என்பது அது எப்படி வாய்மொழி மூலம்தான் அது வந்துட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் பிரிண்டிங்ல வந்து அப்படி வந்திருக்கு. அதுதான் இந்துக்களும் வேதங்கள் எப்படி வாய் வழி மூலம்தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த பள்ளிக்கூடங்கள் வைத்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படியே வழி வழியாக வந்து தான் இன்னைக்கும் வேதம் நிலைச்சு நிற்கிது. எல்லா மத வேதங்களும் அப்படித்தான்.
அந்த வேதங்கள் அந்த ஒலி அலைகளை கற்றுக் கொடுக்க, அந்த வேதங்களில் உள்ள ஒலி அலைகள் தான் மந்திரங்கள். இப்போ ஓம் நம சிவாயாங்கிறது சாம வேதத்தில் நடுவின் மையத்தில் இருக்கக்கூடிய ஒரு மந்திரம். அப்படி எல்லா மந்திரங்களும் எது இந்த அதிர்வெண்ணின் அடிப்படையில் அமைக்கப்பட்டிருக்கு. அதிர்வெண்கள் இந்த பிரபஞ்சத்தின் வெளிப்பாடு. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு அதிர்வெண்கள் உண்டுன்னு சொல்லி இன்றைய விஞ்ஞானம் சொல்கிறது. அதிர்வலைகள் உண்டுன்னு சொல்கிறது. அந்த அதிர்வலைகளை நாம் செயல்படுத்த நமக்கு தகுதி பெற்று விட்டோமானால் எல்லாவற்ற சித்திகளையும் நாம் பெற்றுவிடலாம். அதுதான் சித்தி என்றது. அந்த சித்திகளை பெறுவதற்கு நாம் இந்த பீஜ மந்திரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு பீஜ மந்திரம், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பீஜ மந்திரம் இருக்கு. இதை இந்து மதம் மட்டும் சொல்லவில்லை, இஸ்லாமும் சொல்கிறது. இஸ்லாமில் அந்த அதுக்கு பேரே ஓதுறதுங்கிறது. அதனுடைய ப்ரொனவுன்சியேஷன் மாறாம, அதனுடைய உச்சரிப்பு மாறாம சொல்லணும். அதுக்கு தான் அந்த பவர். எப்படி வேணாலும் சொல்லலாம்னு இல்லை, அதுக்கு இப்படித்தான் சொல்லணும்னு சொல்லி ஏன் சொல்லி வர்றாங்கன்னு சொன்னால் அந்த மந்திரத்தின் பவர், சக்தி. இந்து மதத்துலையும் அப்படித்தான் மந்திரங்கள் இப்படித்தான் சொல்லணும்னு வரமுறை இருக்கு. இந்து மதத்தில் ஓதுவார்கள்னு சொல்லி ஒரு ஆக்களே இருக்காங்க. சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா ஓதுவார்கள், பெருமாள் கோயில் பார்த்தீங்கன்னா இந்த ஓதுவார்கள்னு சொல்லி ஒரு அவங்க என்னது இறைவனின் வேதத்தை ஓதுபவர்கள். அதனால அவர்கள் ஓதுவார்கள்னே ஆயிட்டாங்க. அவங்க தான் இந்த இதில் கடத்தி கொண்டு வந்திருக்காங்க இந்த விஷயங்களை. தமிழில் ஓதுவார்கள்னு சொல்றாரு. அப்போ அந்த இறைவன் குறித்த இறைவனின் வெளிப்பாடு தான் இந்த மந்திரங்கள். இந்த மந்திரங்களின் அதிர்வெண்களின் மொத்த சேர்க்கை தான் இறைவன். அந்த ஆதி மந்திரம் என்று சொல்லி இருக்கிறதே அந்த ஓ இந்து மந்திரம் ராமன் சொல்லி வந்த ராம மந்திரம், அது ஒரு பிரம்மத்தின் திறவுகோல் என்று சொல்லப்படுகிறது. அந்த மந்திரம் எப்படி? காசி விஸ்வநாதரான சிவபெருமான் இறந்த உயிர்களுக்கு காதில் இந்த ராம என்கிற மந்திரத்தை தான் சொல்றாருன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அவ்வளோ உயர்வான மந்திரம். அந்த மந்திரத்தின் அடிப்படையில் பிறந்தவர் தான் ராமர். ராமநாமம் மிக மகிமை வாய்ந்ததுன்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். அதே மாதிரி இந்த ஓமுங்கிற மந்திரம், இந்த ஓமங்கிற மந்திரம் மிகவும் விசேஷமானது. எப்படி அப்படின்னு சொன்னா எல்லாத்தையும் நீங்க எல்லா மந்திரங்களையும் எடுத்து பாருங்க, ஓம்னு சொல்லித்தான் ஆரம்பிக்கும். ஓம் நம சிவாயா, ஓம் நமோ நாராயண, ஓம் சக்தி, ஓம் விநாயகா, ஓம் முருகா. அந்த ஓமுங்கிறது தான் வரும். ஏன்னா அது அடிப்படை. அதுதான் இந்துக்கள் அதை அடிப்படையாக வைத்து வணங்குகிறார்கள். இதே மந்திரத்தை கிறிஸ்தவத்தில் இல்லையா நீங்க கேட்கக்கூடாது. கிறிஸ்தவத்தில் இயேசு கிறிஸ்துவை சொல்லும்போது நான் தான் ஆதியில் இருந்த வார்த்தை என்று சொல்றார். ஆதியில் இறைவனிடத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிடுச்சு. அந்த பீஜ மந்திரம் தான் நாங்க. அந்த பீஜ மந்திரத்துக்கு என்ன பேருன்னா ஆம் என்று சொல்றாரு, ஓம் என்று சொல்றாரு. வெளிப்படுத்தல் அதிகாரத்துல ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறோம்னு சொல்லி தெளிவா சொல்லியிருக்கு. அப்ப எல்லா மத வேதங்களும் இந்த மந்திரங்களை உச்சரிக்கிறதை ஒத்துக்கொள்கின்றன. ஆனால் இந்து மதத்துல தான் அது இருக்குங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்க முயற்சிக்கிறாங்க. அது எல்லா மத வேதங்களிலும் இந்த உண்மை மந்திரங்கள் இருக்கின்றன. இது மறைபொருள் உண்மைகளாய் இருக்கிறது.
இயேசு கிறிஸ்துவே நான் ஒரு மந்திரம்னு சொல்றார். அப்ப அந்த மந்திரத்தின் சக்திகளை தெரிஞ்ச, ஏன்னா அந்த ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அதிர்வெண் உண்டு. அதன் அடிப்படையில் தான் பட படைப்புகளே. ஓம் என்ற சப்தத்திலிருந்து உலகம் உண்டாயிருக்குன்றாரு. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, படைக்கப்பட்டதுல என் மூலமாய் உண்டாக்கப்பட்டது, என் நான் உண்டாக்கல உண்டாக்கினேன்னு சொல்லுது, என் மூலமாய் உண்டாக்கப்பட்டதுன்னு சொல்லுதார். அப்ப அந்த விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மந்திரத்தின் மகிமையை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. மந்திரத்துக்கு பவர் இருக்கா இல்லையா? பட்டிமன்றம். எல்லா மத வேதங்களும் சொல்லக்கூடிய உண்மை என்றென்றால் ஒன்றென்றால் அது மந்திரம் என்பது இறைவனின் சப்தம், இறைவனின் அந்த அதிர்வெண்கள், படைப்பின் அதிர்வெண்கள். அதை நீங்கள் புரிந்து கொண்டால், அறிந்து கொண்டால் உங்களுக்கு மிகப்பெரிய சித்திகள் கிடைக்கும். இந்த உண்மையை எல்லா மத வேதங்களும் சொல்கிற என்பதை நீங்கள் அறிவிப்பதற்காகத்தான் உங்களுக்கு இந்த மறைபொருள் உண்மை மூலம் இதை உரைக்கிறோம். இதை அறிந்து நாம் அனைவரும் மந்திரங்களை உச்சரித்து இறைவனின் நாமத்தை சொல்லி உய்வோமாக. அந்த இறைவன் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும்.